வணக்கம். kovai பெரியநாயக்கன்பாளையத்தில் செயல்பட்டு வரும் யுனைடெட் கல்வி நிறுவனத்தில் united trophy 2024ற்கான போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு விளையாட்டுப் போட்டிகள் மாவட்ட அளவில் 19 வயதிற்குட்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கிடையே நடைபெற்று வருகிறது. மாணவர்களுக்கான வாலிபால் மற்றும் கால்பந்து போட்டிகள், மாணவிகளுக்கு வாலிபால் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. கால்பந்து போட்டிகள் நாக் அவுட் முறையிலும் வாலிபால் போட்டிகள் லீக் முறையிலும் நடைபெற்று வருகிறது. போட்டிகளை யுனைடெட் கல்வி நிறுவனத்தின் நிறுவனரும் தாளாளருமான சண்முகம், kovai மாவட்ட உடற்கல்வித்துறை ஆய்வாளர் முனைவர் குமரேசன், VCV மேல்நிலைப் பள்ளியின் மூத்த உடற்கல்வித்துறை இயக்குனர் சுரேஷ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். மாணவர்களுக்கான வாலிபால் முதல் போட்டி கிரசன் பள்ளிக்கும் அகர்வால் பள்ளிக்கும் இடையே நடைபெற்றது. இந்த போட்டியில் 2-1 என்ற நேர்செட் கணக்கில் அகர்வால் பள்ளி வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டியில் AVB trust பள்ளி அணியினரும் பயனியர் மில்ஸ் பள்ளி அணியினரும் விளையாடியதில் 2-1 என்ற செட் கணக்கில் AVB அணியினர் வெற்றி பெற்றனர். அதேபோல கால்பந்து முதல் போட்டியில் KPM ரத்னம் பள்ளியும் பயனியர் மேல்நிலைப் பள்ளியும் விளையாடியது. இதில் 5-0 என்ற கோல் கணக்கில் KPM ரத்னம் பள்ளி அணி வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டியில் இமாக்குலேட் பள்ளி அணியும் SSVM பள்ளி அணியும் விளையாடியது. இரண்டு அணிகளும் ஆட்ட நேர முடிவில் கோல் எதுவும் போடாததினால் பெனால்டி ஷூட் அவுட் முறையில் 5-3 என்ற கோல் கணக்கில் SSVM அணி வெற்றி பெற்றது. அதேபோல மாணவிகளுக்கான வாலிபால் போட்டியில் இருகூர் அரசு பள்ளி மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி ஆகியோர் விளையாடியதில் 2-0 என்ற கணக்கில் இருகூர் அரசு பள்ளி வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டியில் CSG Kanniyagurukulam அணி மற்றும் SVGV அணியும் மோதின. இறுதியில் CSG Kanniyagurukulam அணி வெற்றி பெற்றது. நன்றி.